தண்ணி குடம் எடுத்த தங்க புள்ள தண்ணிக்கு போனோம். ஏத்திரி தண்ணி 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 தண்ணி
தண்ணி கோட மரத்து போடே, தண்ணி கோட மரத்து, தண்ணி கோட மரத்து தங்க புள்ள தண்ணிக்கு போனே, நான் தண்ணிக்கு போனேன், தண்ணிக்கு போனேன்.
தண்ணி குடம் எடுத்த தங்க புள்ள தண்ணிக்கு போனே, நான் தண்ணிக்கு போனேன் தண்ணிக்கு போனேன்.
மல்லிகைப்பூ வச்சுக்கிட்டு மல்லிகைப்பூ வச்சுக்கிட்டு மச்சானத்தான் பார்க்க போ. எத்தனை தடவை கடைக்கு போவேன்னு பாக்குறேன்.
ஓ மல்லியப்ப வச்சுக்கிட்டு மல்லியப்ப வச்சுக்கிட்டு மத்தாளத்தான் பார்க்க போறேன்.
மல்லிகைப்பூ வச்சு கனகமரம் வச்சுக்கிட்டு கனகமரம் வச்சுக்கிட்டு கணவனத்தான் பார்க்க போனேன், அம்மா பார்க்க போனேன்.
கலகபர வச்சுக்கிட்டு கலகபர வச்சுக்கிட்டு கணவனத்தான் பார்க்க போனேன்.
அரளிப்பு வச்சுக்கிட்டு அரளிப்பு வச்சுக்கிட்டு அத்தானத்தான் பார்க்க போனேன், அம்மா பார்க்க.
அரளி அரளிப்பு வச்சுக்கிட்டு அரளிப்பு வச்சுக்கிட்டு அத்தாளத்தான் பார்க்க போனேன்.
ஏல ஏலோ ஏல ஏலோ ஏல ஏல ஏலேலோ.
ஏலோ ஏலோ ஏல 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 ஏலேலோ.
ஆறு உன் ஆட்டம் ஒரு புளிய மரத்துக்கு சேலை கட்டிடப்பட அப்படியே குறு குருன்னு பாக்குறது. இதெல்லாம் முள்ள முள்ளால தான் எடுக்கணும். ஏலோ ஏலோ.
மறுபடியும் கொடுமையா? ஏண்டி
என்ன மாமா?
ஏய் இந்தாடி,
ஏ கா கார்த்திராணி, நான் கேட்குறேன், இந்த
நீ என்ன கேட்குற? அந்த டவுசருக்குள்ள தூக்குறதா?
இல்லை இல்லை கறி மூட்டம் போடுவாள்ல, அதில் பாதி எரிஞ்சு எரியாமல் கிடக்கும்னா வேலி கருவை தூரு, அது மாதிரியே இருக்கேடி.
அம்மா அம்மா அது மாதிரி இருந்தாலும் தான் விட மாட்டேங்கிற, பைக் எடுத்துட்டு பின்னாலே வர.
என்ன வானத்தை பார்த்துக்கிட்டு இருக்கு?
நாட்டில் ஒருத்தனுக்கு ஒரு பிரச்சனை,
அதுக்கு தான் இவளை பார்த்து தான் பாட்டு எழுதி, வானத்தை பார்த்தேன் பூமியை பார்த்தேன்.
நாட்டில் ஒருத்தனுக்கு ஒரு பிரச்சனை, உனக்கு இதுல பிரச்சனையா இருந்திருக்கு.
ஏய் அப்படி இல்லடி, இருக்க இருக்க வர வர குறவலைக்கு வந்துகிட்டு இருக்கே அப்படின்னு தான்
வெட்டிக்காரமா
என்னடி இப்படி வந்த
கேட்குறேன்.
இப்ப கரெக்டா இருக்கா?
சொல்றி?
வெட்டிக்கார மாமா
ஏய் இங்கேடி, நீ இதெல்லாம் வைக்கவே வேணாம், சும்மா வந்தாவே அம்சமாக தான் இருக்கு.
உனக்கு உனக்கு ஆண்டேன் படைப்பு அப்படி.
எக்ஸ்ட்ராலாம் எக்ஸ்ட்ராலாம்
முதல்ல எதை பேசுனா என் முகரையை பார்த்து பேசுகிற ரெண்டு பேரும் இதே பார்த்து பேசுறீங்க.
மூணு முகமாக தெரிஞ்சா நாங்கள் எதாடி பார்த்து பேசுறது?
அப்பா ஹெட்லைட் நல்லா இருந்தா தான் பார்த்து பேசுறதுக்கு நல்லா இருக்கும், வண்டி ஓட்ட முடியும்.
ஆ அப்படியா? நீ வண்டி ஓட்டிருவியா? வண்டி இருக்கா கொடுத்தாச்சா? வெட்டிக்கார மாமா என்ன பொம்பளை வாழ்க்கை, பொண்ணா பிறக்கிறதே தவறு.
என்னடி? ஏய் அப்படி சொல்லாத. ஏன்
சரி பகல்லையும் போட்டு குத்துறாங்க, நைட்டுக்கும் போட்டு குத்துறாங்க.
சரி இப்படி குத்துறாங்கன்னு ஏன் மாறு பேசாம பொத்திக்கிட்டு இருக்க வேண்டியது, அடுத்த ஆளை ஏன் பாக்குறீங்க?
என்ன சரி வேற வண்டி சரியா வருமானே.
இதுவும் தண்ணி போட்டவன்ட்ட மாட்டினா அது தண்ணியாக விட்டுட்டு போயிடுறேன்.
அப்புறம் மற்றவங்க என்ன கஞ்சியாக விடுறேன்,
கஞ் கஞ்சா போட்டவன்ட்ட மாட்டினா அவன் என்ன நினச்சி கசக்குறானோ அதே கசக்குத்தேன்.
கசக்கிக்கிட்டே இருக்கானா?
எல்லாரும் கல்யாணம் பண்ண கல்யாணம் பண்ணு கல்யாணம் பண்ணி நிம்மதியான தூக்கம் இல்லை.
சரி, ஏண்டி
ஈபியில் வேலாகிறன கல்யாணம் பண்ணி
அப்புறம் என்ன மாச சம்பளம்?
ஈபியில் வேலாகிறன கல்யாணம் பண்ணால் கவர்மெண்ட் சம்பளம் மாதம் மாதம் மணி அடிச்ச மாதிரி சம்பளம், போஸ்ட் மரம் ஏரியா நம்மளை காப்பாற்றிடுவேன்.
ஆமா,
அந்த முதே நல்லா தூங்குறேன். திடீர்னு எந்திரிக்கிறேன். எந்திரிச்சு போஸ்ட் மரத்தில் ஏறுற யாவத்தில் எண்ணெயை மழுக்கட்டி ஏற ஆரம்பிச்சிடுறேன். முன்னால் முன்னால் வர்ற பீஸை பின்னாலையும் பின்னால் வர்ற முன்னாலையும் மாற்றி மாற்றி போட்டுறேன்.
கல்யாணம் பண்ணது அதுக்கு தானடி. ஏய், இவ்வளோ வாய் பேசுறீல, அவன் முன்னால் போடுறதும் பின்னால் மாற்றி மாற்றி செய்கிறாள்.
அம்மா சரி
நீ சொரண யாரோட தானே இருக்க, அவன் தான் இப்படி மாற்றி மாற்றி செய்கிறான்னு நீ மாற்றி இருக்க வேண்டியதானடி.
அம்மா, அது எப்படி அந்த நேரம் அது எப்படி அந்த நேரத்தில் பண்ண முடியுமா?
ஒத்துழைப்பு. ஓ, அது நல்லா இருக்க விட்டுட்ட.
ஆ சரி, அதுதான் போனா போதுன்னு ஒரு ஐஸ் விற்கிறவனை கல்யாணம் பண்ணி, சரி ஐஸ் விற்கிறவனை கல்யாணம் பண்ணால் வாழ்க்கை குழு குழுன்னு இருக்கு இந்த வெயில் காலத்துக்குன்னு.
சரி. ஓஹோ, எப்படியும் சப்பிக்கிட்டே போச்சிடலாம். ஆஹா,
அந்த முதே நல்லா தூங்குறேன். திடீர்னு எந்திரிக்கிறேன்.
ஏ
எந்திரிச்சு கப்பு கோன் புருட்டு பால் மிச்சார் ஐஸ் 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 ஐஸுங்கிறேன் அவன்.
அவன் அப்படி அமுக்குனாலும் வானத்தை பார்த்துக்கிட்டு தானே இருக்கு.
சரி அதுதான் போனா போதும் இந்த மைக் செட்டுக்காரன் கல்யாணம் பண்ணி, பாரதி மைக் செட்டை.
அப்புறம் என்ன, அடடட பல லட்சம்.
சரி மைக் செட்டுக்காரரை கல்யாணம் பண்ணா ஒரு நிகழ்ச்சி போனால் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் நல்ல காசு அப்படின்னு ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி முந்தா நாள் முதல் இரவு ரூமுக்கு போயிட்டோம்.
ஆமா, அப்புறம் என்ன,
போனவனா பாரு இந்த ஆளுக்கு மைக்கில் பேசுகிற யாவும் வந்திருக்கும் போல.
அதுக்கு என்ன?
மைக்கை போட்டு பேச ஆரம்பிச்சிட்டார்.
ஆஹா,
இன்றிரவு சரியாக பத்து மணி அளவில் முதல் இரவு நடைபெறும், அனைவரும் திரளா வந்து கண்டுகளிக்கும்.
என்னாச்சு?
இது
அதுல குத்தம் குறை இருந்தால் சொல்லி சொல்லி கொடுக்கவும்.
ஆ இது என்ன கோயில் கும்பாஜமாட கண்டுகளிக்க கூட்டம் கட்டுக்கிட்டு ஏறிட்டாங்க.
சரி,
பத்து பேரும் ஓட்டை கழட்டிட்டேன், பதினஞ்சு பேரும் கிடுக பிச்சுட்டேன், அஞ்சு பேரும் சன்னலை பேத்துட்டேன், ரெண்டு பேரும் சிவத்தில் ஓட்டை ஓட்டுக்கிட்டு இருக்கேன்.
எது? ஏன்?
நல்ல வேளை அந்த நேரம் கரண்ட் போச்சு.
ஆ,
இல்லைன்னா என் ஜாக்கெட்டையும் கழிச்சிருப்பாங்க, பாவாடையும் கழிச்சிருப்பாங்க.
ஏய், கரண்ட் போனாலும் ஒன்று தான், கரண்ட் இல்லாமல் இருந்தாலும் ஒன்று தான். இருட்டுக்குள்ளே என்ன தெரிய போகுது?
அப்படியா?
இதுவும் இருட்டா இருக்குதா, அதுவும் இருட்டா இருக்கு.
சரி அதுதான் போனா போதுன்னு ஒரு இவரை கல்யாணம் பண்ணு.
ஆ, எவர்?
ஏன்னா தூத்துக்குடி கொத்தனாரு தூக்கிட்டு குத்துனாராம்ல.
ஏய், கொத்தனாரா?
ஆ கொத்தனாரை பார்த்து கல்யாணம் பண்ணா அந்த ஆள் வீடு வீடு பூச்சியா நம்மளை காப்பாற்றிடுவேன்.
ஓ, ஓட்டை கீட்டை அடைச்சினாச்சு, நம்மளை எப்படியும் அடைக்காம விட மாட்டேன்.
ஆ அந்த அந்த முதே நல்லா தூங்குறேன். திடீர்னு எந்திரிக்கிறேன்.
என்னாச்சு?
எந்திரிச்சு ஏதாவது உடம்புல ஓட்ட செஞ்சால் பளிச்சுன்னு அடைச்சிட்டு அவன் பாட்டில் படுத்துக்கிறேன்.
இரு இருக்கவும் தானே அது இது வேணும்னு கேட்குற.
சரி அதுதான் போனா போன்னு ஒரு அரசியல்வாதியை பார்த்து கல்யாணம் பண்ணு.
அப்புறம் என்ன செல்வாக்கு
நானும் கட் நானும் கட்டாத புருஷன் இல்லை.
உனக்கு யோகம் கட்டிக்கிட்டு ஏறுது.
சரி அரசியல்வாதியை பார்த்து கல்யாணம் பண்ணா ஆ அரசியல்வாதியை பார்த்து கல்யாணம் பண்ணா நல்ல சில்லற புழக்கம், காசு மேலே காசு, மாடி மேலே மாடி, காரிலே போகலாம், ஏசியிலே பொழந்துக்கிட்டு படுக்கலாம்னு.
வெறும் புருஷனா? ஆ எது
அரசியல்வாதியை கல்யாணம் பண்ணி பத்து வருஷமா புள்ளையே இல்லை.
சளி பிடிச்சுக்காம.
ஓயாம மீட்டிங் போயிட்டா புள்ள மசுருன உனக்கு.
அப்புறம்
பதினோராவது வருஷம் நான் மாசமாயிட்டேன்.
எந்த சாமி புண்ணியத்துல
அதில் ஆன மாசம்தான் அது.
எங்க கிட்ட தப்பு?
ஒரு செல்ஃபி எடுத்துக்க.
ஏய், இது என்னடி இது காமிக்காதடி. அது என்னடி
எட்டே முக்கா.
அது என்னடி உருண்டையை குண்டு வச்சிருக்க மாதிரி இருக்கு.
அது பாகிஸ்தான் போரில் போட்ட போர் இங்கே வந்து மாட்டிக்கிருச்சு.
இல்லை தப்பித்தான். இல்லை இல்லை தெரியாம அது.
பதினோராவது வருஷம் நான் மாசமாயிட்டேன்.
ஆ
மாசமாயிட்டா எவ்வளோ சந்தோஷம். ஏன்னா சந்தோஷத்திலே சந்தோஷம் ஒரு பெண்ணு தாய்மடைகிறது.
ஆமா கண்டிப்பா.
என்னங்க என்னங்க நீங்கள் அப்பா போறியா அப்படின்னு போய் அரசியல் வாய்ட்ட சொன்னேன்.
அதுலேயும் ஒரு பெண்ணு எல்லா விஷய விஷயத்தையும் வந்து தாய்கிட்ட பகிர்ந்துக்குவாங்க.
ஆ ஆமாம்
ஆனால் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் புருஷன்ட்ட தான் பகிர்ந்துக்குவாங்க.
ஆ அப்படின்னு பதினோராவது வருஷம் நான் மாசமாயிட்டேன்.
ஆ மொத மொதனே ஆ
மாசமாயிட்டா எவ்வளோ சந்தோஷம். அதுக்கு யார் காரணமாக இருக்காரோ அவர்கிட்ட போய் சொல்கிறதே பெரிய சந்தோஷம்.
பதினோரு மா அது சரி
என்னங்க என்னங்க நீங்கள் அப்பா போறியா அப்படின்னு போய் அரசியல் வாயிட்ட சொன்னேன்.
சரி சந்தோஷப்பட்டிருப்பானே.
அந்த ஆள் உடனே பே அந்த ஆள் உடனே பேச ஆரம்பிச்சிட்டேன்.
என்னன்னு
இது நான் செய்த சதி இல்லை, எதிர்கட்சிக்காரன் செய்த சதின்னு. ஏடா மாசமாக்கிற முறை எதிர்கட்சிக்காரன் செஞ்ச.
அப்பா எத்தனை கூட்டம் போனோம், எங்கெங்கே கூட்டம் நடத்தினா அரசியல்வாதியை ஏமாற்ற முடியாது.
ஆ ஆ
யாரை வேணாலும் அவங்க ஏமாற்றுவாங்க.
ஆ
ஆனால் அவங்கள நம்ம ஏமாற்ற முடியாது.
முடியாது.
நம்ம எப்போ போனோம் எப்போ வந்தோம்னு அவனுக்கு தெரியாது. மீட்டிங் மீட்டிங்னு போனவன் நீ மாசமாக இருக்கேன்னு திடீர்னு சொன்னால் அப்புறம் அவனுக்கு சந்தேகம் வருமா வராதா?
சரின்னு அதே குரூப்பில் இருப்பேன் போல. அதனால் எங்கள் அப்பா வந்து எங்களை கண்ணு கருத்துமா காவலை பார்க்கன்னு சொல்லியிருக்கார். நான் வந்துட்டு என் தோழி பெண் வந்தால் தான் இங்கே சிறப்பு உண்டாகும். தோழி பெண்ணை கூப்பிட்டுருவோமா? ஆயாலே
அடியே கார்த்திகா, நல்லா இருக்கியா?
அடி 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 வணக்கண்டி.
வணக்கம். நீ நல்லா இருக்கியா? அடி என்ன ஒரு மாதிரியா இருக்க இன்னைக்கு?
நல்லா இருக்கண்டி. நல்லா இருக்கியா? முதல்ல முகரையை பார்த்து பேசி, இதே பார்த்து பேசாம
முன்னாடி அதுதானடி தெரியுது.
உனக்கு போறாம.
என்ன வரம்?
சரி, அப்பா வந்து நம்மளை கண்ணு கருத்து.
நல்லா இருக்கியா?
ஆ நல்லா இருக்கண்டி.
சரி, அம்மா பாத்தியா?
அவங்க அம்மா வந்து வந்துக்கிட்டே இருக்காங்க. அப்பா வந்து நம்மளை கண்ணு கருத்துமா காவலை பார்க்க சொல்லியிருக்காங்க.
மத்தியில் வாடத்தை விரும்புதுப்பா.
அதனால அம்மா வந்தா தான் இங்கே சிறப்பு உண்டாகும்.
ஆமாண்டி, அம்மா கூப்பிடுமா?
அடியே நீ நான் வந்துட்டான்.
ஆமா இருக்கு.
அம்மா வர்ற மாதிரியே இருக்கு, சத்தம் போடக்கூடாது.
ஆ.
வண்டிக்கார சொந்த ஊரு மதுரை.
வண்டிக்கார சொந்த ஊரு மதுரை. ஏ சண்டித்தான செய்யலாமா குதிரை, சாட்டையுடன் நிக்கிறப்போ எதிர சிந்திக்குது அச்சப்பட்ட குதிரை. ஓ வெண்ண போலதான் பூவ போலதான் கட்டி காப்பவன் நான் தான் நான் தான். ஓ கட்டி காக்கவும் தட்டி கேட்கவும் நீயும் பார்க்கணும் நாள் தான் நாள் தான். வண்டிக்கார சொந்த ஊரு மதுரை. ஏ சண்டித்தான செய்யலாமா குதிரை, சாட்டையுடன் நிக்கிறப்போ எதிர சிந்திக்குது அச்சப்பட்ட குதிரை.
முன்னாலதான் மூடி வச்ச சேலை முத்தடத்தான் துண்டு தட்டி ஆள,
ஆலே ஆலே
கண்ணாலதான் வடிக்கும் வேலை காட்டு இங்க நெட்டெறிய வாழ, சும்மா நின்னா வேகம்தான் வருது வைக்க போற பார்த்து செய்யறது, கண்ணால அந்த ஆகல என் நகரு கிட்ட வந்த ஆயிடும் தவறு, அம்மாடி ஆத்தாடி கேட்டுக்கிட்டு மல்லாடி வண்டிக்கார சொந்த ஊரு ஏ சண்டித்தான செய்யலாமா குதிரை சாட்டையுடன் நிக்கிறப்போ எதிர சிந்திக்குது அச்சப்பட்டு குதிரை, ஏத்த ஒண்ணு ஏறுகிற போது எத்துக்காத நெல்லு வயல் ஏது, தேனி தண்ணி எங்க போக சொல்லு காலமெல்லாம் காத்திருக்கும் நெல்லு,
மதுரை.
ஏ
லேசா மத்ததுக்கு நாதா லேசா துப்பறிய பாக்குறிய லேசா உன்னை பத்தி தெரியும் ராசா, போட்டானே பூபாலம் வேலை கட்ட வம்புதான் வண்டிக்கார சொந்த ஒரு மதுரை, ஏ சண்டித்தான செய்யலாமா குதிரை
சாட்டையிட நிக்கிறப்போ எதிரு சிண்டுக்கோட அச்சப்பட்டு குதிரை.
ஓ மென்ன போலதான் பூவ போலதான் கட்டி காப்பவன் நான் தான் நான் தான். ஓ கட்டி காக்கவும் தட்டி கேட்கவும் நீயும் பார்க்கணும் நாள் தான் நாள் தான். வண்டிக்கார
சொந்த ஊரு மதுரை.
ஏ சண்டித்தனம் செய்யலாமா குதிரை
மதுரை.
சாட்டையிட நிக்கிறப்போ எதிரு
அட்டையுடன் நிக்கிறப்போ
எதிரே.
சிண்டுக்கோட அச்சப்பட்டு மதுரை குதிரை மதுரை.
அம்மா வணக்கம்மா.
நலமோடு புகழோடு வாழ்க வளர்க. அடியே நல்லா இருக்கியா?
அம்மா வணக்கம். நல்லா இருக்கம்மா.
என்ன ரொம்ப சந்தோஷமா இருப்ப போல.
ஏம்மா எப்பவுமே வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கணும்.
ஆமாடி நல்லா இருக்கியா?
ஏம்பா வள்ளிநாயகம்,
ஆ நல்லா இருக்குமா.
என்னப்பா ஏன் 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 ஏன்
உங்க அப்பாவுக்கு கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லை. காவலுக்கு போக சொன்னா சரி, மாசமா இருக்க பிள்ளையமா கூட்டிட்டு போக சொன்னாரு.
ஏடி மாசமாவா இருக்க?
ஆமா
ஏய்
அது காற்று
எட்டே முக்காமா.
ஐயை
என்ன சிரிக்கிறிய? நான் மாசம் நான் மாசமா இருக்கிறது உங்களுக்கு சிரிப்பா தெரியுதோ?
வெக்கமா இல்ல உனக்கு? சிரிப்பா சிரிச்சிருண்டி.
ஆ உங்க அப்பா ஏன் காட்டுக்கு இப்படி போக சொன்னாருன்னா, போய் அங்கே ஆடி பாடி வேலை செஞ்சாந்தான் டெலிவரி சுகப்பிரசவம் ஆகுமா.
ஏன் டெலிவரியா?
தண்ணியா எவன் காரணம்னே தெரியல. ஒரு நாள் நாடாத்து போயிட்டு பார்த்துட்டே பின்னால.
அது எப்படி பார்த்தாலும் ஒரு பதினஞ்சு மாசத்துக்கு தாண்டி இருக்கும் போல இருக்கே.
ஏண்டி நிஜமாவா பத்து மாசமா?
ஆமா, அவ சீமை எரும மாடு.
இதா
நிஜமாவா மாசமா இருக்கியா?
ஆமாம்மா
ஆ பொய் சொல்லாத.
நெசமா நான் பொய்யா சொல்றேன். நான் யாரு தெரியுமா?
யாரு? சரி இப்படியே பேசிட்டு இருந்தா நல்லா இருக்காது.
ஏய் இந்தடி, பொம்பளை பிள்ளை பிறந்தா அம்மா பேரை வை, ஆம்பளை பிள்ளை பிறந்தா
ஏய்
ஐயா வேற இங்க.
அப்பா வேறு.
ஏய் அப்பா சொன்னா கண்ணுங்கிறதமா காட்டு போய் காவலெல்லாம் வாங்கணும்னு வந்தமா காவலை பார்த்தமா போனமான் இருக்கணும்.
சரிங்கம்மா. ஆமா
அதனால தில்லே லே லே புள்ள தில்லே
புள்ள இறங்குமா, புள்ள இறங்குமா,
இப்ப இறங்குவாரு. தில்லே லே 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 லோ புள்ள இறங்குமா, தில்லே லே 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 லோ புள்ள இறங்குமா, தில்லே லே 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 லோ புள்ள இறங்குமா, தில்லே லே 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 லோ புள்ள இறங்குமா. பார்த்தாலும் பார்த்தேனடி புள்ள இறங்குமா, பார்த்துக்கிட்டே நிப்பேனடி புள்ள இறங்குமா. அடியே பார்த்தா
பார்த்தாலும் பார்த்திருக்க புள்ள இறங்குமா,
பார்த்துக்கிட்டே நிப்பேனடி புள்ள இறங்கு. ஏய் பார்த்தாலும் பார்த்தேன்
பார்த்திருக்க புள்ள இறங்குமா,
பார்த்துக்கிட்டே நிப்பேனடி புள்ள இறங்குமா, பார்த்தாலும் பார்த்தேனடி புள்ள இறங்குமா, பார்த்துக்கிட்டே நிப்பேனடி புள்ள இறங்குமா, தில்லே லே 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 லோ புள்ள இறங்குமா, தில்லே லே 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 லோ புள்ள இறங்குமா. ஊருக்குமே வருவா புள்ள இறங்குமா, வெள்ளக்காரி பள்ளிக்கூடம் புள்ள இறங்குமா. அடியே
ஊருக்கு மேல் புறமா புள்ள இறங்குமா, வெள்ளக்காரனுக்கு புள்ள வளர்ந்து புள்ள இறங்குமா,
ஏய் ஊருக்குமே வருவா புள்ள இறங்குமா, வெள்ளக்காரி பள்ளிக்கூடம் புள்ள இறங்குமா,
மேல் வருவா புள்ள இறங்குமா.
வெள்ளக்காரி பள்ளிக்கூடம் புள்ள இறங்குமா, தில்லே லே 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 லோ புள்ள இறங்குமா, தில்லே லே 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 லோ புள்ள இறங்கரே வெளுத்து விடுறேன். புஞ்ச மரத்தடியில் புள்ள இறங்கு, புஞ்ச கட்டி ஆடுவோமா புள்ள இறங்கும்.
புள்ள இறங்குமா, இறங்குமா.
அடியே புஞ்ச மரத்தடி, ஏய் புஞ்ச மரத்தடியில் புள்ள இறங்குமா, புஞ்ச கட்டி ஆடுவோமா புள்ள இறங்கு.
ஐயோ, கருப்பு சாமி வந்து ஆடுறாரு போல இருக்கு.
நீ அந்த பிள்ளைய கொல்லாம விட மாட்ட. ஏண்டி
ஏண்டி சத்தியமா உனக்கு புள்ள பிறந்துச்சுன்னா நீ ஆடியே கொன்றுவ நீ.
ஏம்மா டெலிவரி வந்து நல்லா ஆகும்ல.
அதனால இந்த ஆட்டம் ஆடுறியா நீ?
ஏம்மா அப்பா சொன்னதுனால தான், இல்லைன்னா அவ ஆடுவாளா?
ஏண்டி இப்படி திறந்து காமிச்சிட்டு ஆடுறிய, வெக்கமா இல்ல உனக்கு?
என்ன வெக்கம் இந்த
என்ன வெக்கமா?
ஏம்மா இப்பதான்
பொம்பளைக்கு பொம்பளை என்ன வெக்கம்?
அது சரி.
காத்தோட்டமா இருக்கா அவளுக்கு.
ஏண்டி பெண்கள்லாம் உள்பாவாடை கட்டுவாங்க, நீ என்ன டிராயர் போட்டிருக்க?
ஆ ஏ உள்பாடை இரநூறுவா வைக்கிறாங்க,
அதுக்கு
ட்ரௌசர்னா?
டவுசர்னா அறுபது ரூபா. இப்போ இதுவும் ஏற்றிட்டாங்க விலை.
அதுலேயும் இந்த இந்த உருவத்துக்கெல்லாம் வந்து நான் எத்தனை பாட்டு பா எடுக்கணும்?
ஏய்
நமக்கெல்லாம் நாற்பது வாட்டு.
அஞ்சு பாட்டு ஆறு பாட்டு எடுக்கணும். அதுக்கு இப்போ போட என்ன வேலை? இது டவுசர்னா ஐம்பது ரூபாயோட போச்சு.
ஹலோ,
அச்சச்சோ.
ஐயோ,
இவரங்க இவரங்க மேடையே மேடையிலே வள்ளியாக நடித்து நம்ம எல்லாம் மகிழ்ந்து கொண்டிருக்கும் அருமை மகள் நந்தினி அவர்களை பாராட்டி உயிரிலும் மேலான மாமா குமாரன் சேர்வை பயலுக சார்பாக ராஜநடிகை நந்தினி அவர்களுக்கு ரூபாய் நூற்றி ஒன்றை பரிசாக வழங்கி தயவு செய்து தயவு செய்து வந்திருக்கும் வள்ளி நந்தினி அவர்கள் வரவிருக்கும் நாரதர் பெருமாள் ராஜை மிரட்ட வேண்டாம், அதட்ட வேண்டாம் என்று நூற்றி ஒன்றை
டிடி அன்பளிப்பினை வாரி வழங்கிய ஏனையா அப்படின்னு எழுதிருக்காதுல.
அது
வழங்கியுள்ளார்கள்.
அன்பளி அன்பளிப்பினை வாரி
குறுக்கழுத்துல எழுதியிருக்கு.
ஏமா இந்தாம்மா, இது வரைக்கும் அவன் சொன்னானா?
வழங்கி அன்பு இதயங்களுக்கு இல்ல சொல்லல,
சீட்டில் எழுதிருக்கவன் தான் இப்போ சொல்கிறான். அப்படி
உண்மையை சொல்றாங்க. மா ஏத்துக்கிறேன்.
நான்
நன்றி நன்றி கலந்த வணக்கம் வணக்கம் வணக்கம். அச்சச்சோ அச்சச்சோ, பறவை எல்லாம் வந்துருச்சே.
சுச்சு, ஐயோ, அம்மாக்குள்ள சேச்சிப்பி நோண்டுதுமா.
என்ன ஒரே விரட்ட விரட்டிடுவோமா?
யாரி கூலிக்காளி போடியா போடியா போடியா.
ஆலோலம் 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 சோ ஆலோலமே.
எப்படி ஆடுது ஆடுவேன். அவங்களாம் எப்படி ஆடுறாங்க ஆடுவேன். சொல்றேன் நோக்கால என்ன மயிருக்கு ஆடு, என்னை அசிங்கப்படுத்துறியா? அது ஊத்த முண்டை என்னை அசிங்கப்படுத்துறியான்னு கேட்கிறேன்.
ஏய், அது என்னடி தோர அடிச்ச களை மாதிரி கிடக்கு.
ஆலோலம் சோ ஆலோலம் ஆலோலம் சோ ஆலோலம்.
ஏய்
இப்போ தாம்மா உருளைக்கிழங்கு வேலை செய்யுது.
ஏய்
உருளைக்கிழங்கா வாழைக்காயாடி.
இந்த டேபிள் ஏரியே உனக்கு எட்டலையா? இதுதான் உனக்கு எட்டலையே, யானையை செய்யணும்னு எதுக்கு ஆசைப்படுற?
அடுத்து கூப்பிடுவியே.
இந்த தம்பி தான் ஆச்சாரிய.
ஆலோலம் சோ ஆலோலமே. இங்க பாருடி, இது வரைக்கும் நீ வந்து நிறைய விளையாட்டு காமிச்சிருக்கலாம்.
அம்மா. சரிங்கம்மா, இனிமே நீங்க சொல்ற மாதிரி சரியா ஆடணும்.
சிரிப்பு ஆடி காமிக்கணும் சரியா? அப்பதான் வந்து உன்னை எல்லாரும் நல்ல பிள்ளைன்னு சொல்லுவாங்க.
ஆ சரிங்கம்மா.
நான் ஆடுற மாதிரி நீ ஆடணும் சரியா? ஆலோலம் சோ ஆலோலமே.
இப்ப அம்மா இப்ப அம்மா பயப்பட போறாங்க.
ஆ வள்ளியம்மா நல்லா இருப்பி, எங்க இருக்க?
ஏய் அம்மா பயப்படுறாங்க.
அட என்னம்மா நீங்க ஒழுங்காவே ஆடுறீல்ல.
ஏய் வள்ளியம்மா நீங்க அங்கிட்டு போங்க, அவனை இங்கிட்டு வர சொல்லுங்க. பார்க்க முடியல கர்மத்தை, ரொம்ப நேரம் பார்க்க முடியல.
ஏய் இங்க பாரு, நீ ஒழுங்கா ஆடுறியா இல்ல உன்னை மண்டை உடைக்கவா?
அம்மா இருங்கம்மா, நீங்க ஆடுற மாதிரி தானே ஆடுறேன்.
ஆ நல்லா ஆடுறடி.
என்
ஆ
ஆலோலம் சோ ஆலோலம்.
காலி
எனக்கு ஒன்று தோணுது, சொன்னா கோச்சிக்க மாட்டியே?
ஏன் நான் ஏம்மா கோச்சிக்கிறேன், நீங்க சொல்லுங்க.
இல்ல நீ கோச்சிக்க மாட்டேன்னு சத்தியம் பண்ணி கூட. அப்ப உன்னை பார்க்கும்போது எனக்கு எப்படி இருக்கு தெரியுமா?
இல்லை இல்லை நான் கோச்சிக்க மாட்டேன். எப்படிம்மா இருக்கு?
பத்து நாள் விளக்காம போட்ட ஒரு கறி சட்டி எப்படி இருக்கும்?
என்னை வந்து கரிச்சட்டிங்கிறீங்களா?
ஏம்மா இந்தாம்மா இந்தாம்மா, கறிச்சட்டியை கவுத்து, அதாவது கழுவி கவுத்தாலே கண்ணு கரையின்னு இருக்கு.
ஏய் நான் தான் கோச்சிக்க கூடாதுன்னு சொன்னல.
அது பரவாயில்ல.
அதுலேயும் பத்து நாள் வரைக்கும் விளக்காம போட்ட.
அது அது கறிச்சட்டி மாதிரியா இருக்கு, கோழி கிடாப்பு மாதிரி இருக்கு.
ஆலோலம் சோ ஆலோலமே. இங்க பாரு, இப்பயாச்சும் ஒழுங்கா ஆடிடி தங்கம்ல.
ஆ சரிங்க சரிங்கம்மா, கோச்சிராங்க. இந்த இந்த தடவை நான் கரெ கரெக்டாக ஆடிடுவேன்.
இப்பயாச்சும் ஆடு. ஆலோலம் சோ ஆலோ
அடியே ஏய்.
ஏய், எப்படி தெரியுமா இருக்கு? ஐயனார் கோயில்ல முன்னாடி ரெண்டு உருவம் நிற்கும் பாரு, பூதம்.
ஏய் அப்படி இல்லை, இது கொரில்லா குரங்கு. ஏய் இந்தாரு சொல்லுவாங்க, குரங்குல இருந்து தான் மனுஷன் வந்தான்னு.
முடியலடி
இன்னைக்கு தான் பார்க்குறீங்களா?
ஆனா இன்னைக்கு தான் உன்னைய பார்த்ததுன்னு
ஆலோலம் சோ ஆலோலம்.
சோ
நீ தான் அப்புறம் நீ தான் புடிச்சிட்டி, அப்புறம் என்ன அவுட்டு, அது அவுட்டு.
அவங்க தான் தொடணுமா நான் தொடணுமா?
ஏய்
மரியாதையா போயிரு, உன்னை கொளுத்தி போட கொளுத்தி போடி முதல்ல.
என்னம்மா ஒரு மாசமா உள்ள பொம்பளைய கொளுத்துனா நீங்க உள்ள போயிருவீங்க.
இன்னைக்கு ஏய் கோவம் வந்துருச்சு போச்சு.
மாசமா உள்ள பொம்பளைய முண்டாண்டேன்னு பேசுறேன்.
இவளை எங்க இருந்து பிடிச்சாங்க?
ஏய் உனக்கு ஏன் போல கோவம்?
கோயம்புத்தூர் ஜூல இருந்து பிடிச்சிருப்பாங்களோ? குடுங்க குடுங்க குடுங்க.
இது.